இன்னைக்கு பைபிளில் என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, மார்க் ஒன்றாம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. இதோ நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உமக்கு முன்பாக போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவான். எப்படியா? உனக்கு எனக்கு முன்னாடி அவரோட தூதனை அனுப்பி வழியை ஆயத்தம் பண்ணி தருவார். நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு காரியம் ஏதாச்சும் செய்ய போகிறோம், நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு இது செய்ய போகிறோம்னு ஆண்டவர்கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணி ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா ஆண்டவர் சொல்லுவார், நான் உனக்கு முன்னாடி வழியை நேர்படுத்தி வைக்கேன், நான் உனக்கு முன்னாடி இருந்து அந்த இடத்துல வழியை நேர் பண்ணி வைக்கேன், நீ போ, நீ போகிற இடத்துல உனக்கு ஜெயம் கிடைக்கும், உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், உனக்கு எல்லாம் கிடைக்கும். நம்ம நம்ம ஃபஸ்ட் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு இப்படி பிரச்சனையிலேருந்து மீட்டு கொண்டு வாங்க, என் பிரச்சனை எப்படி இருக்குது, நான் இப்படி ஒரு இடத்துக்கு போகிறேன், எனக்கு அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போகிறேன், எனக்கு அந்த இடத்துல எனக்கு சமாதானம் வேணும், ஆசீர்வாதம் வேணும். நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டிங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து அந்த பிரச்சனைகள்லாம் வழியை நேர்படுத்தி உங்களுக்கு அந்த இடத்துல நல்லபடியாக போக கிருபை செய்வார். அவர்கிட்ட நம்ம என்ன பிரச்சனையோ, நான் போகிற இடத்துக்கு எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார், நான் உனக்கு வழியை நேர்படுத்தி உனக்கு அந்த போகிற இடத்துல ஆசீர்வாதத்தை தருவேன், உனக்கு அங்கே நேர் வழியை நேர்படுத்தி வைப்பேன், நீ போகிற இடத்துல சமாதானம் இருக்கிற மாதிரி உன் வழியை நேர்படுத்தி வைப்பேன்னு சொல்லுவார். இதான் இந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.